இன்றைக்கு தமிழ்நாடு எல்லா வகையிலும் சீர்கெட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வாரிசு அரசியல், தினசரி படுகொலைகள், டாஸ்மார்க் மட்டுமில்ல, கள்ள கள்ளச்சாராய விற்பனை, கஞ்சா விற்பனை, ரத்தப்பட்ட விற்பனை, என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்கோ அத்தனை போதைப் பொருள் தமிழ்நாட்டில் கிடைக்குது. எல்லா வகையிலும் சீர்கேடுகளை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பாருங்க, திருப்பரங்குன்றம் ஒரு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. திருப்பரங்குன்றத்துல அந்த தீபத்துள்ள தீபம் ஏற்றலான்னு ஒரு உத்தரவை நீதிமன்றம் கொடுக்குது. ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க அதை நிறைவேற்ற வேண்டியது அவங்களுடைய கடமை, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நிறைவேற்ற வேண்டியது. அறநிலையத்திலேயே போய் அதுக்கு எதிர்த்து மனு போடுறாங்க. அப்ப அறநிலையத்துறை எப்படி இருக்கு, அறநிலையத்துறை அமைச்சர் எப்படி இருக்கான் யோசிச்சு பாருங்க. ஒரு அறநிலையத்துறை அமைச்சர்ங்கிறது அந்த இந்து மதத்தினுடைய இந்து கலாச்சாரத்தை, இந்த இந்து கோயில்களை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனா அவங்க போய் இந்துக்களுக்காக கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்புக்கு எதிராக அவங்களே அப்பீல் போறாங்க. நேற்றைக்கு காவல்துறை தடுத்து நிறுத்துது, நீதிமன்றம் அப்பீல் போய் ஸ்டே கொடுத்துட்டா பரவாயில்ல. அந்த மாதிரி எதுவும் நடக்காத போது நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருக்கும் பொழுது மீண்டும் நீதிபதி தீர்ப்பு கொடுத்து நீ வந்து மத்திய போலீஸோட போய் தீபத்தை ஏத்துன்னு கொடுக்கும் பொழுது அப்பையும் காவல்துறை தடுக்குது, அரசாங்கம் தடுக்குது. அந்த அளவுக்கு இந்துக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சி தமிழ்நாடு. அப்ப இந்த ஆட்சி வீழ்த்தப்படணும். இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம்னு ஒரு பிரச்சாரம். அப்புறம் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். யாரோட போராடுறோம்? கர்நாடகத்துக்கு நமக்கு பிரச்சனையா, இல்ல ஸ்ரீலங்காவுக்கு நமக்கு பிரச்சனையா? மத்திய அரசாங்கத்தோட போராடணும். மத்திய அரசாங்கத்தோட போராடி இவங்க வென்று வெல்வார்கள். அப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் எல்லாமே மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு மனநிலையை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட உருவாக்குறதுக்கான முயற்சியில இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஈடுபட்டு. அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டியது, ஒழிக்க வேண்டியது பாரதிய ஜனதா கட்சிக்காரனுடைய கடமை, ஒவ்வொரு இந்துக்களுடைய கடமை. அப்படிங்கிற அடிப்படையில நம்ம பேரு தமிழகம் தலைநிமிர தமிழகம் பயணம். நீ ஏற்கனவே உன்னுடைய ஆட்சியால, ஆட்சியுடைய சீர்கேடுகளால தமிழ்நாடு தலை குனிஞ்சிருக்கு. அந்த தலை குனிஞ்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டை தலை நிமிர்த்தணும்னு சொன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வரணும் அப்படிங்கிறத நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த தமிழகம் தலை நிமிர தமிழின் பயணம்னு பேர் வச்சு. அப்ப இந்த மாதிரி ஒரு இந்துக்களுக்கு விரோதமா தமிழ்நாட்டு மக்களை பத்தி கவலைப்படாம இப்ப பாத்தீங்கன்னா இங்க சென்னையில மழை வெள்ளம் பார்த்து நாலாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறாங்க. என்ன பண்ணாங்க நிதியை? அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் டெல்டா பகுதிக்கு போயிருந்தேன். அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பகுதியில பார்க்க அங்க பார்த்தோம்னு சொன்னா ஒரு கிராமத்துல போய் பார்த்தா அந்த கிராமத்துல மட்டும் அறுநூறு ஏக்கருக்கு மேல அந்த ஒரு கிராமத்துல இவ்வளவு தண்ணி பயிர், இவ்வளவு தண்ணி இருக்கு. நீ போட்டா பாத்தீங்கன்னா தெரியும். நான் இறங்கி ரெண்டு ரூபாய் எப்படி ரெண்டு ரூபான்னு பாத்தீங்கன்னா தெரியும்.
பயிர் சுத்தமும் ஒண்ணு கூட தேராது. இவ்வளவு தண்ணி நின்று வடிகிறதுக்கான வசதி இருக்கான்னா அந்த பயிர் நிற்கக்கூடிய இடத்துல இங்க தண்ணி நிக்குது, பயிர் இருக்கு, இந்த இடத்துல இவ்வளவு தண்ணி இருக்குன்னா அதுக்கு பக்கத்துல அப்படியே பச்சை பச்சேன்னு தெரியும். என்ன? ஆகாய தாமரை. அந்த ஊருக்கு மட்டும் நாலே முக்கால் கிலோமீட்டர் இந்த ஆகாய தாமரைகளை அரிக்கணும்னு சொல்லி மாநில அரசாங்கம் நிதி கொடுத்தது. அரிக்கல, அரிச்சதா பில்லு போட்டு எடுத்துட்டாங்க. நாலு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க திருவாரூர் மாவட்டத்துக்கு மட்டும். பதினோரு கோடி ரூபாய் டெல்டா மாவட்டத்துக்கு அந்த ஆகாய தாமரைகள் அரிக்கிறது. எங்கேயுமே நடக்கல. அந்த பயிரெல்லாம் மூழ்கி இருக்கிறதுக்கு காரணம் என்ன? தூர்வாரம்னு சொல்லி புல்ல போட்டு எடுத்தாச்சு. ஆகாய தாமரை அரிக்கிறதுன்னு சொல்லி புல்ல போட்டு எடுத்தாச்சு. ஒரு வேலையும் நடக்கிறது. இப்படி ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை இல்லாம செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இந்த மாதிரி தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம், தமிழ் தமிழ்னு சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்கான முயற்சி. லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்ட பொழுது வேடிக்கை பார்த்த அரசாங்கம் இந்த மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான மனநிலையை உருவாக்கி ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது தேர்தலில் அந்த கட்சி வெற்றி அடைந்தது. அதே மாதிரி இப்பயும் பண்ணணும், இப்பயும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான மனநிலையை உருவாக்கணும். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அளவுக்கு தமிழ்நாட்டை பத்தி பேசுன, உலகம் முழுவதும் பேசின தலைவன் எவனுமே கிடையாது. எந்த பிரதமரும் இது வரைக்கும் உலகம் முழுவதும் போய் தமிழ் மொழியை பத்தி பேசியிருக்காங்களா? தமிழ்நாட்டை பத்தி பேசியிருக்காங்களா? இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்களா? இவ்வளவு நிதி தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. ஆனா நம்முடைய பிரதமரை தமிழர்களுக்கு விரோதமானவரா சித்தரிக்கிறதுக்கான முயற்சி. இதையெல்லாம் முறியடிக்க வேண்டியது பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களுடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த பயணத்தின் மூலமா எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான மனநிலையை மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு உங்க எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. ஆட்சி வீழ்த்தப்படணும்னு சொன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரணும்னு சொன்னா நீங்க நாலு மாச காலத்துக்கு நேரம் கொடுத்து வேலை பார்த்தாகணும். தொகுதி பொறுப்பாளர், அமைப்பாளர் எல்லாம் போட்டிருக்கோம்.